Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. வீடியோக்குள்ளே போனதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பாருங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருகூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மீட்டர் வச்சு நல்லா வாஸ்துவாக பக்கா கட்டியிருக்காங்க. இந்த வீடு ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து நமக்கு ஈஸ்ட் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் காம்பினேஷனில் பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் பயன்படுத்தி வந்துருக்காங்க. நல்லா பெரிய கேட்டு, கிரில் கேட் கொடுத்துங்க. நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு நமக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த வீடை இப்படியும் கட்ட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு DUPLEX two BHK வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரில் ஒர்க்லாம் பண்ணி நமக்கு என்ட்ரன்ஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த வீட்டை வீட்டை நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. Orange colour white and elephant கிரேவோட combination வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணை நல்லா வந்து பறிக்குதுங்க. அட்ராக்டிவாக இருக்குங்க. நமக்கு ஒரு சின்ன சிட் அவுட் நமக்கு பிளான் பண்ணி கிரில் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குங்க சேஃப்டிக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் ரோட் ஸ்டீல் டோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரைமரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேஃப்டிக்கு நல்லா தரமான டோருங்க. நம்ம மெயின் என்ட்ரன்ஸை ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு நல்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் நல்லா ஒரு கிரில் செட்டப் வச்சு நமக்கு விண்டோ ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கிச்சன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அக்னி மூலையில் அட்டகாசமாக அசதி தள்ளியிருக்காங்க. கிச்சன் வால் டைல்ஸ் போட்டு, லாப்ஸ் போட்டு, கிரில் ஒர்க் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி, ரேக்ஸ் எல்லாம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி இந்த அக்னி மூலையில் வச்ச கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அசதி தள்ளியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க குபேர மூலையில் கும்முன்னு பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் லாப்ஸு, கிரில் ஒர்க் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸு, ரேக்ஸு இதெல்லாம் வச்சு ஜம்முன்னு நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் தான் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. புள்ளிமான் படுத்துட்டு இருக்கிற மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து பக்கா தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூபிஎஸ் ப்ரொவிஷன் வைக்கிறதுக்கு ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. டியூப்ளெக்ஸ் வீடுங்கிறனால இன்னர் ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது பிரம்மாண்டங்க. நமக்கு கிரில் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் மூணு விண்டோஸ் நல்லா பெரிய விண்டோஸ் வச்சுருக்குறாங்க. பார்க்குறக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் கிரானைட்ஸ் சூப்பராக இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சும்மா இந்த வீடு பார்க்குறக்கே சும்மா அட்டகாசமாக இருக்குங்க.
இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கிரில் ஒர்க் வச்சு நம்ம விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேக்ஸு, லாப்ஸு நல்லா வச்சு நமக்கு அட்ராக்டிவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண மெட்டீரியல் எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க, வித் பில்லோடு வச்சுருக்குறாங்க. பால்கனி வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு பால்கனி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பால்கனி ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அட்ராக்டிவாக நமக்கு ஃப்ளார் டிசைன் போட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. அதனால் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டிக்கு எந்த குறையும் இல்லைங்க. நமக்கு ஒரு நாலுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பால்கனி, குட்டி பால்கனி கொடுத்துருக்குறாங்க. கிரில் எஸ்எஸ்ல கிரில் ஒர்க்லாம் பண்ணி பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் போட்டு அசதி தள்ளியிருக்காங்க. இந்த கலரை சூஸ் பண்ணதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேறு லெவலுங்க. இந்த காம்பினேஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மனசை வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆக்குதுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு பக்காவாக இந்த வீட்டை நேர்த்தியாக கட்டி தள்ளியிருக்காங்க. இதில் போட்ட ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா அத்தனையுமே பிராண்டட் மெட்டீரியலுங்க, வித் பில்லோடு இருக்குங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே டூப்ளெக்ஸ் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி குவாலிட்டி தரமான ஒரு வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடுறாங்க சொந்தங்களே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமான வீடுகள்லாம் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எப்பவுமே வந்து சேருங்க. இந்த வீடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குன்னு. கண்டிப்பாக சொல்கிற சொந்தங்களே, இந்த வீடு வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.